உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த கார்த்திகை மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பெயர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
கும்பராசி அன்பர்கள், இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? வேலை ரீதியான நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் தான். நிறைய கும்பராசி அன்பர்கள் கடந்த மாதத்துல, அதாவது செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல, அதாவது செப்டம்பர்ல இருந்து இந்த அக்டோபர் நவம்பர் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் செப்டம்பர் மாதமே வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுவரைக்கும் அந்த வேலையில இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்வதற்கும், வேலையை விடாம நாங்க இங்கேயே கண்டினியூ பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தாராளமாக அதுல தொடர்ந்து செயல்படுவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். ஏன் வேலையை விடக்கூடிய நெருக்கடிகள் எங்களுக்கு வந்தது? நாங்க நல்லாதான் வேலை பார்த்துட்டு இருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களாக இந்த இடத்துல நாங்க வேலை பார்க்கிறோம், திடீர்னு இருந்தாப்புல ஒரு ஆறு மாதமாக இந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகள் போயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு உங்களுடைய கவன சிதறல், அதாவது வேலையில இருக்கக்கூடிய ஒரு கான்சென்ட்ரேஷன் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு இல்லை. குடும்பம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை தலையில தூக்கி வச்சுட்டு நீங்க வேலைக்கு போகும்போது அங்க ஏற்படக்கூடிய சில ஆஹ் விஷயங்களை உங்களால ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிட்டீங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான விஷயம் இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு. அதனால வேலையில ரொம்ப கவனமாக இருங்க. இன்னும் வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்திற்கும் இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறதுனால இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு வேலை மாற்றத்தை கொடுக்கும். ஆனாலும் போகக்கூடிய இடத்துல எனக்கு நிம்மதியான ஒரு வேலை இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அங்கேயும் இதே மாதிரியான ஒரு நெருக்கடிகள் வரும். ஆனால் அதை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் அப்படின்றத நீங்க கொண்டு வரணும். ஏன்னா உங்களுடைய ராசியின் மீது சந் ராகு பயணிக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு மனக்குழப்பங்கள், கவன சிதறல், தேவையில்லாத ஒரு உறவுகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுக்குன்னு பாசம் காட்ட யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு வெளியிடத்துல ஒரு உறவுகளோட நெருங்கி பழகிறதுனால அங்க ஏற்படக்கூடிய ஒரு அவமானங்கள், அசிங்கங்கள் இதெல்லாமே உங்களை மன நெருடல்கள்ல கொண்டு போய் விடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எனக்கு ஐம்பது வயசு ஆயாச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆயாச்சு, எனக்கு இன்னும் அடுத்த ஒரு ஆஹ் விஷயங்கள் எனக்கு ஒரு பெரிய அளவுக்கு நாட்டம் இல்லை, எனக்கு மன கணவன் ம மனைவி கணவன் இழந்துட்டேன், குடும்பத்துல யாருமே இல்லை, ஆனாலும் எனக்கு இந்த மாதிரியாக விஷயங்கள்லாம் நடக்குமா, தேவையில்லாத உறவுகள்னால சில பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிரகங்கள் பலமாக இருக்கும்போது நமக்கு எந்த வயதாக இருந்தாலும் ஆபத்துகள் நம்மளை தேடி வரத்தான் செய்யும். நம்ம தான் அதுல மிகப்பெரிய ஒரு கவனமோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கணும். அதனால இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ மனம் பலவீனமாக நிலையில இருக்கிறீங்க. எப்போதுமே ஒரு திடகாத்திரமான ஒரு மன வலிமையோடு இருக்கக்கூடிய இந்த கும்பராசி நபர்கள் கடந்த ஒரு வருடமாக பாத்தீங்கன்னா ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலையோடு இருக்கிறீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு பயம், எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்துருமோ. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃபை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தா கூட இப்போ அந்த லக்ஸுரியான ஒரு ஆடம்பர வாழ்க்கையில் ஏதோ ஒரு மனப்பதட்டம், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையிறதுனால அந்த குடும்பம் ரீதியான சில கெட்ட பெயர்கள் உங்களுக்கு வருவதற்குண்டான ஒரு நேரம். அதை தான் நம்ம முதல்லயே சொன்னோம். தேவையில்லாத ஒரு உறவுகள்னால நீங்க அவமானப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை வெறுப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டம். எவ்வளவோ நீங்க அவங்களுக்காக செஞ்சிருந்தா கூட இன்னைக்கு நேரத்துக்கு அவங்க எல்லாரும் உங்களை ஒதுக்கி வைப்பதற்குண்டான ஒரு நேரம். அததான் அந்த ராகுவும் அதை ஒதுக்கி வைத்தாலும் கூட உங்க மனநிலையே அவர்கள்கிட்ட இருந்தா அவர்கள்கிட்ட இருந்து நம்ம ஒதுங்கி இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையை நீங்க மைண்ட் செட் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு அந்த உறவுகள் மீதான சில விஷயங்கள்ல இருந்து நீங்க விலகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ஆறாம் இடத்துல குரு உச்சமாக இருந்தாலும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவான ஒரு விஷயமாக இருக்கும். கடனே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் ஏதோ ஒரு ஆயிரமோ பத்தாயிரமோ வந்து கொடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அந்த கடன் ரீதியான சில தொந்தரவுகள் இருந்து வெளியில வருவதும், அடுத்து பண வரவுகள், அதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதனால இந்த கும்பராசி என்பர்கள் யார்கிட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நகைகள்லாம் வெளியில போட்டு போக கூடாது. போட்டு போனீங்கன்னா திருடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். ஆறாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால ரொம்ப கேர்லெஸ்ஸா இருப்பீங்க. கழுத்துல என்ன போட்டிருக்கிறீங்க, காதுல என்ன போட்டிருக்கிறீங்க, அதெல்லாம் தன்னிலை மறந்து, ஏன்னா சந்திரன் மீது ராகு வேற பயணிச்சிட்டு இருக்கிறார். தன்னிலை மறந்து நீங்க பயணிக்கும் போது, ஒரு இடத்துல இருக்கும் போது என்ன உங்க இடத்துல இருந்து உங்களுடைய உடம்புல இருந்து என்ன வெளியில போகுது அப்படின்றதே தெரியாம தான் நீங்க இருப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த ஆஹ் ஆபரணங்கள்லாம் தொலைகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு மிகப்பெரிய தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள்ல கொண்டு போய் விட்டுரும். அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வேலை ரீதியான வழக்குகள், வேலை ரீதியான சில சிக்கல்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ரெமிடி வேலை ரீதியான மாற்றங்களை பண்ணிக்கிறது நல்லது. யார் யாரெல்லாம் வேலை இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே மாற்றங்களை பண்ணிக்கிறது நல்லது. திருமண வரன்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும்.
தொழில் ரீதியான சில முன்னேற்றங்களும், அடுத்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்ல ஒரு அதிகப்படியான வளர்ச்சிகளும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம் இந்த கும்பராசி என்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சரபேஸ்வரர் வழிபாடு அப்படின்றது மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை கொடுக்கும். ஏன்னா கடன் தொந்தரவுகள்ல இருந்து வெளியில வர்றதுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சேஞ்சஸை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.